How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. த, தா, தி, தி, து, தூ, தே, தை, தோ, தௌ, தங், தக. இதில் ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸ் பார்ப்போமா? த தர்வாஜா, த தர்வாஜா, தா தால், தா தால், தி தில், தி தீபக், தி தீபக், து துல்ஹா துல்ஹன், தூ தூத், தூ தூத், தே தேஷ், தே தேஷ், தை தைனிக், தை தைனிக், தோ தோஸ்த், தோ தோஸ்த், தௌ தௌனா, தௌ தௌனா, தன் தண்ட், தங் தண்ட். Thank you. Thank you for watching.